ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி போயிட்டுருக்காங்க? இங்கே வெயில் சில இடங்கள் அதிகமாக இருக்குது, சில இடங்கள் மழை பெய்யுது, அதில் கொஞ்சம் சந்தோஷம். சரி, பசங்களுக்கு எல்லாமே வந்து சிக்கனு, பிரியாணி, கீ ரைஸ் அது மாதிரி பண்ணியாச்சு. சரி ஓகே, இன்றைக்கி வெஜிடேரியனில் எதாவது பண்ணுங்கன்னாங்க. நம்ம வெஜிடேரியன் இந்த சோயா வச்சு ஒரு வெஜ்ஜு பிரியாணி பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. அதுக்குலேருந்து ஒரு கிலோ ரைஸ், பாஸ்மதி ரைஸ் ஒரு கிலோ வாங்கியாச்சு. அதுக்கு தேவையான பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கேரட்டு, சோயா ஒரு கால் கிலோ. சோயா நல்லா சுடு தண்ணியில் வந்து கொஞ்சம் போட்டு பாயில் பண்ணி கொஞ்சம் ஆஃப் பாயில் எடுத்து வச்சாச்சு. நல்லா வெங்காயத்தில் நல்லா போட்டு, வெங்காயம் ஒரு கால் கிலோ வெங்காயம் இருந்துச்சு, அதை போட்டு நல்லா போட்டு நல்லா வச்சது. வெஜிடேரியன்ஸ்லாம் நல்லா போட்டு கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குன்னு வதக்கிட்டு நல்லா கொஞ்சம் ஸ்லிம்மில் அடி அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கோசரம் கொஞ்சம் லைட்டாக இது பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டிருந்தோம். நல்லா சேம் பிரியாணி மாதிரியே நல்லா பக்காவாக பண்ணிவிட்டு சிக்கனுக்கு பதிலாக சோயா போட்டாச்சு. நல்லா போட்டு வதக்கிட்டு அதுக்கு அடுத்து வந்துட்டு பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி பண்ணிட்டு, தக்காளி ப்ளஸ் வந்து பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு அதே மாதிரி இதுவும் பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா பண்ணி பண்ணி பண்ணிட்டு தயிர் வாங்கியிருந்தது ஒரு ஐம்பது கிராம் தயிர், லெமன் ஒரு அரை லெமனு, மசாலா வந்து வெஜிடேரியன் பிரியாணி ஆல்ரெடி நம்மகிட்ட என்ன மசாலா விற்கிதோ அதே போட்டுக்கிட்டோம். சோயா வந்து நல்லா சுடு தண்ணியில் கொஞ்சம் போட்டு ஆஃப் பாயில் எடுத்து வச்சு, ஸோ அதையும் போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது மசாலா கடையில் விற்கிற பிரியாணி மசாலாவும் கொஞ்சம் வீட்டில் இருக்கிற மிளகாத்தூள் அதுமாரி போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொட்டி பசங்க நல்லா கொஞ்சம் காரம் கம்மியாக போடணும், பசங்க இருக்கிறனால நல்லா போட்டு நல்லா வாச ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா போட்டு ஃப்ரை பண்ணிகிட்டே இருந்துச்சு. குக்கரில் பண்ணுறதால ஒரு ரெண்டு விசில் விட்டு அப்படியே எடுத்துடலாம், அடி பிடிக்காம அளவுக்கு பண்ணலான்றதால பண்ணியாச்சு. தயிர் கொஞ்சம் தயிர் போட்டு அந்த சாதம் கொஞ்சம் விரைச்சிட்ருக்கோம், அந்த புளிப்பு இதெல்லாம் சேரும்போது, அதனால் நம்ம அதை கொஞ்சம் மேக்ஸிமம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா பண்ணிவிட்டு அரிசிக்கு ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை தண்ணி கணக்காக எடுத்து வச்சாச்சு. ஆல்ரெடி ஆல்ரெடி தண்ணியை வந்து நான் பக்கத்தில் கொதிக்க வச்சுருவேன். தண்ணி கொதிக்க எடுத்து அப்படியே போட்டுனா அடுத்தது ஒன்றா சீக்கிரம் குயிக்காக ரெடி பண்ணுறதுக்கோசரம் தண்ணியை பக்கத்தில் கொதிக்க வச்சாச்சு. ஸோ கொதிச்ச தண்ணி அப்படியே எடுத்து ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் திருப்பி கொதி வந்துடும் இது. ஸோ அப்படியே நம்ம வேணால் நம்ம அந்த டைமில் அரிசியை போட்டு மிக்ஸ் பண்ணி குக்கரை மூடிக்கலாம். ஸோ அதனால் அதுமாரி பண்ணதை வச்சுங்களேன். ஸோ அதனால் தண்ணி எப்பயுமே பக்கத்தில் சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு, ஸோ இப்போ எல்லாத்தையும் பண்ணி உப்பு தேவையானு போட்டுங்க. உப்பு வந்து ஒரு சிட்டிக்கு தூக்கலாகவே இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ரைஸ் போடும்போது ரைஸில் இதுவாகிடுன்னு. ஸோ அதனால் அதை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்குங்க. உப்பு கொஞ்சம் லைட்டாக அதிகமானாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
மெ பிரியாணிக்கு மெயினானது புதினா. புதினா ஒரு பத்து லீஃப் இருக்கும், எடுத்து போட்டோம். இந்த பெட்டர் கேப்பில் வந்து அந்த இதை ரெடி பண்ண சொல்லியிருந்தேன். பச்சடி, வெங்காயம் கேரட்லாம் போட்டு ஒரு பச்சடி ரெடி பண்ண சொல்லியிருந்தேன். அதை பண்ணியிருந்தாங்க. நல்லா கொதிச்சிடுது, இது நல்லா ஸ்மெல்லு வருது. ஸோ அடுத்து நம்ம வந்து இப்போ வந்துட்டு கொஞ்ச நேரம் கொதித்து கொஞ்சம் காய் வேகணும் அப்படின்ற மாதிரி பார்த்தோம், உருளைக்கிழங்கு. ஸோ அதுக்கு அடுத்தது நம்ம வந்துட்டு ரைஸை போட்டு மூடி விட்ற வேண்டியது தான். உப்பு மட்டும் செக் பண்ணிக்கிட்டு நல்லா இது பண்ணிடணும். கொதிக்கும் போதே ஸ்மெல்லு நிறையா வந்துச்சு. ஸோ ரைஸ் இருந்துச்சு, ரைஸை போட்டாச்சு. எல்லா ரைஸும் போட்டு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி கிண்டி ஒரு கொஞ்சம் ஒரு கொதி வந்த பிறகு குக்கரை மூடி விட்டாச்சு. ஸோ வீட்டில் சும்மா தானே இருக்கிறீங்க பண்ணுங்க அப்படின்னாங்க வீட்டில். சரி ஓகே பண்ணுவோன்னு சொல்லிட்டு அப்படியே பண்ணிகிட்டே இருக்குது. திருப்பி நாளைக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு வெரைட்டியாக பண்ணுவோம். அதனால் அப்படியே பண்ணிச்சு. பசங்களும் ரொம்ப லைக் பண்ணுவாங்க. டேஸ்ட்டாக இருக்கா இல்லையோ, அப்பா சமைக்கிறாருன்ற ஒரு ஹாப்பினஸ் அவங்களுக்கு. அதனால் எல்லாம் ரெடியாக வாழை இலைலாம் போட்டு ரெடியாக உட்காண்ட்ருக்காங்க அவங்க. வாழை இலை சாப்பிட்டா தான் ஒரு ஹாப்பியாக இருக்கும். அதனால் பக்கத்தில் போய் வாழை இலையை கட் பண்ணி அந்த வாழை இலையை போட்டோம். ஸோ குக்கரை மூடிட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சுட்டு பிறகு ரெடி ஆகிடுச்சு. எங்கள் ஆளுங்க ஆல்மோஸ்ட் எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்காங்க, இப்போ ரெடி ஆகிட்டாங்க. ஸோ அதனால் இப்போ அவங்க சாப்பாடு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. சரி நண்பர்களே, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாதம் பார்த்திங்கன்னா நல்லா பொல பொலன்னு இருக்குது. ஸோ கொஞ்சம் எல்லோரும் ரெடி ஆகிட்டோம் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்துட்டு எல்லாம் இலை போட்டு ரெடியாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். கொஞ்சம் தம்பி வந்து இது வாங்கிட்டு வந்தாப்புல, ஸ்நாக்ஸ் ஒன்று ப்ளஸ்ஸு முட்டை தொக்கு போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் எல்லாம் நல்லா ப்ளஸ்ஸாக இருந்துச்சு. பசங்கள்லாம் ஜாலியாக அப்படியே சாப்பிட்டாங்க. நாங்களும் அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நம்ம அடுத்த வீடியோ எதுவும் நல்லா ஸ்பெஷலாக பண்ண.